சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல CSK Lucknow super giants மோதின போட்டியானது பரபரப்பின் உச்சம் அப்படின்னே சொல்லலாம். அதிரடி சரவடின்னு சிறப்பா முடிவுக்கு வந்திருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். IPL தொடரோட 39வது லீக் போட்டியில இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸும் Lucknow சூப்பர் ஜெயின்ஸும் மோதுறாங்க. இந்த போட்டியானது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்குச்சு. CSK அவங்களோட கடைசி லீக் போட்டியில தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. யார் கூட அப்படின்னா Lucknow கூட தான். அந்த போட்டியானது Lucknow நடந்துச்சு. அங்கிருந்து டிராவல் ஆகி அடுத்த போட்டியிலேயே மீண்டும் Lucknow அணி எதிர்கொண்டாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. ஆனா இந்த முறை சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல சோ Lucknow சூப்பர் ஜெயின்ஸுக்கு CSK பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா இருந்துச்சு. எதிர்பார்ப்புக்கு மத்தியில தொடங்கின இந்த போட்டியில LSG கேப்டனான KL ராகுல் டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங் சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் சிறப்பாவே கிடைச்சது. அஜிங்க்யா ரஹானே 3 பந்துகளை ஒரு எடுத்து வெளியேறினாரு. ஒன் டவுன் வந்த டேரியல் மிச்சலும் 10 பந்துகளை 11 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுத்தாரு. யார் அவுட் ஆனாலும் சரி நான் சிறப்பா ஆட போறேன் அப்படின்ற மாதிரி தொடக்கத்தில இருந்தே அதிரடியில மிரட்டிக்கிட்டு இருந்தாரு கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட். அவர் மட்டும் ஒரு பக்கம் பவுண்டரிகளை பறக்க விட துணைக்கு யாருமே இல்ல. அடுத்து வந்த ரவீந்திர ஜடேஜாவும் 19 பந்துகளை 16 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க உள்ள வந்தாரு சிவம் துபே. அவரோட இன்னிங்ஸ்ல எந்த மாற்றமும் இல்ல, வழக்கம் போல 6-4 தான். ருதுராஜ் கெய்க்வாட் சிவம் துபே அதிரடியை காட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. சிறப்பா விளையாண்ட ருதுராஜ் கெய்க்வாட் அரசதம் கடந்து அற்புதமா ஆடினாரு. இன்னொரு பக்கம் சிக்ஸர்களை தெறிக்க விட்டுக்கிட்டு இருந்தாரு சிவம் துபே. LSG CSK கட்டுப்படுத்தவே முடியல. அதிரடியா அபாரமா விளையாண்ட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் 56 பந்துகளை சதம் அடிச்சாரு. 22 பந்துகள்லயே அரசதம் கடந்தாரு சிவம் துபே. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை LSG உடைக்கவே முடியல. இதனால CSK ஸ்கோரை LSG control பண்ணவே முடியல. கடைசி ஓவர்ல ரன் அவுட் ஆகி வெளியேறினாரு சிவம் துபே. மொத்தமா 27 பந்துகள் 66 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 7 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. தோனி வந்தவனே ஒரு பவுண்டரி. CSK ஓட இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்தது. மொத்தமா 20 ஓவர்கள்ல 210 ரன்கள் எடுத்தாங்க 4 விக்கெட் இழப்புக்கு. தொடக்க வீரரா களமிறங்கி கடைசி வரைக்கும் களத்துல இருந்த ருதுராஜ் கெய்க்வாட் 60 பந்துகளை 108 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 3 சிக்ஸர்களையும் 12 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. LSG பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு மேட் ஹென்றி, மோசின் கான், யாஸ் தாகூர் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. 211 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்குநோக்கி பயணிச்சாங்க Lucknow சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி. ஆனா ஆரம்பத்திலேயே பயங்கரமான அதிர்ச்சியை கொடுத்தாங்க Chennai Super Kings. S Quinton de Kock duck out ஆகி வெளியேறினாரு. கேப்டன் KL ராகுல் 14 பந்துகளை 16 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. Lucknow சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியும் பவர் பிளேக்குள்ளேயே 2 முக்கியமான விக்கெட்ல இழந்துட்டாங்க. பயங்கரமா தடுமாறினாங்க. அந்த ஒரு இடத்துல தான் பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க மார்க்கஸ் ஸ்டோயினிஸும் தேவ்தத் படிக்கலும். படிக்கல் ஒரு பக்கம் பொறுமையா தொடங்க, இன்னொரு பக்கம் அதிரடியில மிரட்டினாரு Marcus Stoinis. சிறப்பா ஆடி 28 பந்துகள் அரைசதம் கடந்தாரு. கடைசி 10 ஓவர்ல Lucknow சூப்பர் ஜெயண்ட்ஸ் வெற்றிக்கு 130 ரன்களுக்கு மேல தேவைப்பட்டது. அப்ப கூட படிக்கல் அதிரடியா ஆடவே இல்ல, பயங்கரமா தடுமாறினாரு. டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடி விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா 19 பந்துகளை 13 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. உள்ள வந்தாரு நிக்கோலஸ் பூரன். மார்க்கஸ் ஸ்டோயினிஸ்க்கு அபாரமான பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. என்னதான் பொறுமையா தொடங்கினாலும் கூட பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு 6-4 வெளுக்க CSK பந்து வீச்ச பறக்க விட்டாங்க.
Lucknow super giants score டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்பான கட்டத்தை எட்டுச்சு. கடைசி 4 ஓவர்கள்ல LSG வெற்றிக்கு 54 ரன்கள் தேவைப்பட்டது. அந்த ஒரு முக்கியமான நேரத்துல தான் பத்திரனா பிரேக் த்ரூ கொடுத்தாரு. நிக்கோலஸ் பூரன் விக்கெட்டை எடுத்தாரு. பூரன் மொத்தமா 15 பந்துகள்ல 34 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பட் ஒன் மேன் ஆர்மியா ஸ்டோயினிஸ் போராட ஆரம்பிச்சாரு. 56 பந்துகள்ல அபாரமான சதம் அடிச்சு CSK ரசிகர்களுக்கு பயங்காட்டிக்கிட்டே இருந்தாரு. கடைசி கட்டத்துல தீபக் கூடாவும் அதிரடியை காட்ட Lucknow super giants வெற்றிக்கு கடைசி ஒரு ஓவர்ல 17 ரன்கள் தேவைப்பட்டது. முஸ்தபிசூர் கடைசி ஓவர் வீசினாரு. வெறும் 3 பந்துல மேட்சை முடிச்சாரு Marcus Stoinis. Yes, Lucknow Super Giants அணி 19.3 ஓவர்களையே 213 ரன்கள் எடுத்துட்டாங்க 4 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு Marcus Stoinis. மொத்தமா 63 பந்துகள்ல 124 ரன்கள் எடுத்தாரு. அதுல 6 சிக்ஸர்களையும் 13 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. தீபக் கூட 6 பந்துகள்ல 17 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால Lucknow super giants அணி 6 விக்கெட் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பேக் டு பேக் 2 போட்டியில வீழ்த்திருக்காங்க Lucknow super giants அணி. குறிப்பா CSK கோட்டையான சேப்பாக்கம் மைதானத்திலேயே CSK அணியை வீழ்த்தி மிகப்பெரிய சாதனை வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க Lucknow super giants அணி. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க CSK தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.